ஒரு பாம்பு அதன் மீது ஒரு கல் விழுந்தபோது உதவிக்காக கூக்குரலிட்டது. ஒரு பெண் தூரத்திலிருந்து வந்து அதைக் காப்பாற்றினாள். அதைக் காப்பாற்றிய பிறகு பாம்பு கூறியது, எனக்கு உதவி செய்பவர்களை கடிக்கப் போவதாக நான் சத்தியம் செய்துள்ளேன். அந்தப் பெண், நான் உனக்கு உதவி செய்தேன், அப்படி இருக்க நீ எப்படி என்னை கடிக்க விரும்புகிறாய் என்று கேட்டாள். பாம்பு, நான் உன்னை நிச்சயமாக கடிப்பேன், உனக்கு இரக்கம் காட்டவே மாட்டேன், அது என் இயல்பு, என்ன நடந்தாலும் இயற்கை மாறாது என்று பதிலளித்தது. அந்தப் பெண் கூறினாள், நமது இந்த பாதையில் நாம் சந்திக்கும் முதல் விலங்கிடம் கேட்போம், அது என்னை கடிக்க உனக்கு உரிமை அளித்தால் அதைச் செய் என்றாள். சிறிது தூரம் நடந்த பிறகு அவர்கள் ஒரு யானையை சந்தித்தனர். அவர்கள் அவரிடம் முழு கதையையும் சொன்னார்கள். யானை தந்திரமாக கூறியது, நீங்கள் என் முன் அதே காட்சியை மீண்டும் நடித்து காட்டும் வரை நான் அதை நம்பவே மாட்டேன். அதற்கு அந்த பெண் பாம்பின் மீது கல்லை வைத்து யானையிடம், இப்படித்தான் நான் அதை ஆரம்பத்தில் பார்த்தேன் என்றாள். யானை கூறியது, கல்லுக்கு அடியில் ஆரம்பத்தில் இருந்தது போலவே விட்டுவிடுங்கள். ஏனென்றால் நன்றி கெட்டவர்கள் ஒருபோதும் உதவிக்கு தகுதியற்றவர்கள். உங்களிடம் கருணையை பெறும் அனைவரும் அந்த உதவியை பாராட்டுவதில்லை. நன்றி கெட்டவர்களாக பழகியவர்கள் நீங்கள் என்ன செய்தாலும் ஒருபோதும் மாற மாட்டார்கள்.